மரியாதைக்குரிய மூத்த காங்கிரஸ் தலைவர் அண்ணன் PeterAlphonse அவர்கள் உரையாற்றுவார்கள்.
தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் நம் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய செல்வ பெருந்தகை அவர்களே, மேனாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அருமை அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களே, சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அன்பிற்குரிய தம்பி ராஜேஷ்குமார் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களே, மாநில காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகிகளே, நம்முடைய முன்னணி அமைப்புகளிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நம் அன்பிற்குரிய காங்கிரஸ் தோழர்களே, அன்பிற்குரிய சகோதரிகளே, அகில இந்திய காங்கிரஸ் கட்சி இந்த தேசத்தை எதிர்நோக்கி இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை குறித்து மக்களுடைய கவனத்தை திருப்புகின்ற வகையிலே இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் நடத்துவதற்கான வேண்டுகோளை விடுத்திருக்கிறது. அநேகருக்கு தெரியவில்லை, ஏன் நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி மட்டும் இந்தியாவில் ஒரே குரலாக அதானி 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 என்று ஏன் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்பதை பொதுமக்களுக்கு புரிய வைக்கக்கூடிய அளவிற்கு இந்த ஆர்ப்பாட்டங்களை நடத்த வேண்டும் என்று கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால், அதானி என்கிற ஒரு தனி மனிதருக்கு காங்கிரஸ் கட்சிக்கும் எந்த விதமான மனத்தாங்கலோ வேறுபாடோ இல்லை. ஆனால் இந்த அதானி என்கிற ஒரு மனிதனால் இந்த தேசத்திற்கு ஏற்பட்டிருக்கிற பெருப்பெரிய இழப்பை பார்த்து மிகவும் தைரியமாக சுட்டிக்காட்டக்கூடிய தைரியம் இந்த நாட்டிலே நம்முடைய தலைவர் ராகுல் காந்திக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை. இன்னைக்கு நாட்டிலே என்ன நடக்கிறது அவர்தான் அருமையாக சொல்கிறார். ஒரு தேசத்தை கிழக்கிந்திய கம்பெனி என்று வெள்ளைக்காரர்கள் வந்து கொள்ளையடித்ததை போல இந்த நாட்டினுடைய வளத்தை எல்லாம் கொள்ளை கொண்டு அந்நிய ஏகாதிபத்தியம் எடுத்து சென்றதை போல இன்று புதிதாக ஒரு கிழக்கிந்திய கம்பெனியாக அதானி கம்பெனி செயல்படுகிறது என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு நேர்மையான தலைவர் இன்று இந்தியாவிலே நம்முடைய தலைவர் மட்டும்தான். இன்று செபி என்று சொல்லுகிறார்கள், நம்முடைய காங்கிரஸ் நண்பர்களுக்கு தெரிய வேண்டும், Stock Exchange Board of India என்று சொல்லி அதிலே நடமாடக்கூடிய புழங்கக்கூடிய பணம் என்பது ஒரு நாளைக்கு பல லட்சம் கோடி. ஒரு புள்ளி கூடிவிட்டாலே பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை லாபம் சம்பாதிக்க முடியும். அதனால் சிறு முதலீட்டாளர்கள் பெரும் இழப்பை சம்பாதிக்க முடியும். அந்த பெரிய நிறுவனத்தை இதுவரை அரசாங்க அதிகாரிகள் தான் தலைமையேற்று நடத்திய நாட்கள் போய் மோடி அவர்கள் அதானிக்கு வேண்டிய மாதவி பூச் என்று சொல்லக்கூடிய ஒரு அம்மையாரை தலைவியாக போட்டு அந்த செபி நிறுவனத்தின் மூலமாக பல லட்சம் கோடி ரூபாய்களை அந்த நிறுவனம் தனக்கு சொந்தமாக வளப்படுத்தி கொண்டிருப்பதை இந்த நாட்டுக்கு சுட்டிக்காட்டிய ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள்தான். இதனால் பல சிறு முதலீட்டாளர்கள் தங்கள் இழந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் கண்டித்தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. மணிப்பூரிலே மிகப்பெரிய வன்முறை, அது தான் அந்த மாநிலம் இந்தியாவிலே இருக்கிறதா இல்லையா என்று கேட்கக்கூடிய அளவிற்கு பெரிய கேள்விகள் எழும்பி இருக்கின்றன. இந்த சூழ்நிலையிலே இந்த நாட்டை நடத்த வேண்டிய மோடி அவர்கள் பாராளுமன்றத்திலே இந்த வாதங்களை அனுமதிக்காமல் காங்கிரஸ் கட்சியை மட்டும், நம்முடைய முதல் பிரதமர் நேருவை பற்றி மட்டும், நம்முடைய ஒப்பற்ற தலைவர் ராகுல் காந்தியை பற்றி மட்டுமே குற்றம் சாட்டுவதிலே கவனமாக இருக்கிறாரே ஒழிய அவரை நோக்கி எழுப்பப்படுகிற நியாயமான கேள்விகளுக்கு பாராளுமன்றத்திலே பதில் சொல்ல தயாராக இல்லை. அதை கண்டித்துத்தான் இந்த ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்தை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற தமிழ்நாடு காங்கிரசுக்கும் மாவட்ட காங்கிரஸ் கட்சிக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, இந்த மழை நேரத்திலேயும் நூற்றுக்கணக்கிலே மிக எழுச்சியோடு திரண்டிருக்கிற உங்கள் எல்லோரையும் பார்த்து உள்ளபடியே காங்கிரஸ் கட்சி உயிருள்ள இயக்கமாக, இன்னும் வேகமான இயக்கமாக, அநீதிக்கு குரல் கொடுக்கின்ற இயக்கமாக உருவாகி இருப்பதை பார்த்து நாம் மிகப்பெரிய உங்களுக்கு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.